Hello viewers, welcome to our channel Chennai Thanjai Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையோ சுவையான beetroot பொரியல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வைக்கிறேம்மா. கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றுறேம்மா. ஒரு 3 ஸ்பூன் 50 ml எண்ணெய். எண்ணெய் காயட்டம்மா. கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேம்மா. 4 பல்லு பூண்டு, பெரிய பூண்டு, பெரிய பல்லு தட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு, ஏன்னா ஸ்வீட்டு இந்த இது, அதனால் பச்சை மிளகா காரம் போட்டிங்கன்னா தான். அஞ்சு பச்சை மிளகா ரெண்டாக கீறி சேர்த்துருக்கேன். நல்லா காரமாக இருக்கும், இனிப்பு சுவை அவ்வளோவா தெரியாது. beetroot பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேம்மா. beetroot ஐ இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போடலாமா? எண்ணெயிலேயே பரட்டி விட்ட பிறகு அப்புறம் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதும். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் இப்போது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே beetroot பொரியல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்ல சுவையாக இருக்குமா. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்டா அருமையாக இருக்கும். ஒரு குழம்புக்கு ஈடாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு 15 நிமிஷம் இதை வந்து அப்படியே ஸ்லிம்மரில் வச்சிடலாமா? ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். ஸ்லிம்மரில் வச்சு அப்படியே வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாமா? 15 நிமிஷம் ஆயிடுச்சு.
காய் வெந்துச்சான்னு பார்க்கலாம். காய் வெந்துச்சுமா. இதில் இருக்க தண்ணி சுண்டட்டும்.
சேனலை சப்ஸ்கிரைப் பார்க்குறீங்க.
தேங்காய் பூ இது திருவி வச்சுருக்கம்மா, அதை போட்டுருவோம்.
எத்தனை பேர்?
2 பட்டை. இந்த Chennai Thanjai சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்கிற ரெசிபிலாம் பார்க்குறீங்களா? அவ்வளோதாம்மா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சுவையான பீட்ரூட் பொரியலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.